நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் பிரச்சனைகள் அப்படின்னா பொருளாதார தடை, பணம் வராமல் இருக்கும், அல்லது அதிக கடன் இருக்கும், அல்லது கணவன் மனைவிக்குள்ளே சண்டை இருக்கும், அல்லது பிள்ளைங்க படிக்க மாட்டாங்க, அல்லது திருமணம் ஆகாது இருப்பாங்க, அல்லது திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆயிரும், அல்லது லவ் அஃபேரில் போயிட்டு பிள்ளைங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு திரும்ப அதில் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வீட்டுக்கு, இந்த பிரச்சனை தான் எல்லா வீடுகள்லையும் இருக்குது. அப்போ இதுக்கு தீர்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம சேனல்லேயே நிறைய வந்து வழிபாடுகள், பூஜைகள்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். இதில் இதில் கொஞ்சம் டக்கு டக்குன்னு அந்த பூஜைகள் பண்ணும்போது கூட அந்த ஃபீ ரிசல்ட் நமக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கணும் அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற பழைய பொருட்களை ஃபஸ்ட்டு வெளியே தூக்கி போடுங்க. பழைய பொருட்கள் எல்லாமே, பழைய இரும்பு கடை, பழைய பொருட்கள் விற்க, அதாவது இந்த வேஸ்டெல்லாம் வாங்கி விற்கிறாங்களா, அதெல்லாம் சனியின் ஆதிக்கம். அப்போ அந்த குப்பைகள்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்மளுக்கு தடைகள், தாமதங்கள் நிறையாவே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், வீட்டுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத பொருட்களை நம்ம வெளியே எடுத்துடணும். அது போலவே வீ நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா நிறைய கிறுக்கல்கள், சுவரெல்லாம் அழுக்காக இருக்கும், அதெல்லாம் பெயிண்ட் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணி விடுங்க. அதே மாதிரி வீடு க சுவத்தில் வந்து கிளு விரிசல்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணணும். அது போலவே நீங்கள் குடியிருக்கிற வீட்டில் அரச மரம் வளருது அப்படின்னா அந்த வீட்டுக்கு பெரிய ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல அந்த அரசஞ்செடி எடுக்கிறதுக்கெல்லாம் யோசிக்கக்கூடாது. அந்த ஒரு எடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு ஆசிடாக அதை ஊற்றி திரும்ப வராத அளவுக்கு பண்ணிடணும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அரச மரம், அரசஞ்செடிகள் நிறைய வீடுகள் இன்றைக்கி பார்க்க முடியுது. நிறைய எங்கெல்லாம் கடன் இருக்கோ, எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த வீடுகளை எப்படித்தான், எவ்வளோ பெரிய வீடு, புதுசாக கட்டின வீடாக இருந்தால் கூட எப்படி வருதுன்னே தெரியல. அது போலவே நீங்கள் வந்து சுவர்களில் விரிசல்கள், பழைய வீடோ புது வீடோ எந்த வீடாக இருந்தாலும் விரிசல்கள் இருந்தால் உடனடியாக அதை வந்து உடச்சி அந்த இடத்த எடுத்துகிட்டு சமமாக சரி பண்ணி விடுங்க. ப்ளஸ் வந்து ஒயிட் வாஷ் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெயிண்டிங் உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி பெயிண்டோட விஷயங்கள். சில நல்லா ஒருத்தர் வந்து சுப்ரீமாக அடிக்க முடியும், சில பேர் வந்து ஒயிட் வாஷ் தான் பண்ண முடியும். உங்களுக்கு என்ன சக்திக்கு என்ன முடியுதோ அதை பண்ணிக்க, நிச்சயமாக பண்ணி தான் ஆகணும். பிறகு நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத பொருட்களை எடுத்துடணும். இதுக்கு ஒன்றும் பெரிய செலவு கிடையாது. இப்போ தொண்ணூறு நாட்களாக இன்னையில இது இன்னையிலேருந்து மூணு மாதமாக எந்தெந்த பொருளை நீங்கள் பயன்படுத்தலோ பயன்படுத்தலையோ அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, தங்கம் வெள்ளியை தவிர மீதி எதுவாக இருந்தாலும் வெளியே எடுத்துருங்க. பட்டு புடவை, தங்கம், வெள்ளி, நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்க ட்ரெஸ்ஸு, இது மட்டும் இதை எடு, இதை தவிர மீதி எதுவுமே வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுங்கிற கான்செப்டில் ஒவ்வொரு ரூமையும் சுத்தம் பண்ணி தேவையில்லாத தூக்கி போடுங்க. இப்போ சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்க, நிச்சயமாக முன்னேற்றம் உறுதி. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.